Welcome to my channel online Astro Karur T V. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
இப்பொழுது பெரியசாமி ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அதாவது ஒரு ஆசிரியராக இருந்து ஸ்கூல் படிக்கும் போதிலிருந்து ஐயாட்டியை படித்து இப்போ ஜோதிடத்தையும் ஐயாட்டியை கற்றுக்கிட்டு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விநாயகர் கோவிலை கட்டி க அதை வழி நடத்தக்கூடிய சக்தியை ஆண்டவன் கொடுத்துருக்கு. அப்பேற்பட்டவருக்கு இப்பொழுது ஒரு மரியாதை செய்யப்படுகிறது. ஐயா அவருடைய ஜோதிட பணியும் மேலும் இந்த கோவிலை எடுத்து கட்டக்கூடிய சூழ்நிலையை தந்த ஐயா அவர்களுக்கு அவர் மென்மேலும் வளர்ந்து இந்த ஜோதிட துறையில் மிகப்பெரிய சாதனை படைக்க வேண்டும் என்று இப்போது அவர் ஓரிரு வார்த்தைகள் பேச அனுமதிக்கப்படுகிறது.
வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கம். என்னை வாழ வைத்த வருகை வருகைக்கும் அழைத்த என்னுடைய ஆசிரியர் ரவி சார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். கற்றது கையளவு, கல்லாதது உலகளகு. சித்திரை, ஆவணி, ஐப்பசி, மாசி இதில் பிறந்த குழந்தைகள் பூர்வீக இடத்தில் இருக்கக்கூடாது. இருந்தால் தந்தையை இழப்பதோ தாயை இழப்பதோ நடக்கும், அல்லது இரண்டு நபரையும் பிரித்து வைக்கும் முறை உள்ளது. உபய லக்கணத்தில் பிறந்தவர் அனைவருக்கும் ஒரு எண்பது பெர்சன்டாவது இரண்டு திருமணம் நடக்கும் வாய்ப்பு உண்டு.
பிரபஞ்சத்தின் மூலியமாகத்தான் நம்ம ஆரம்பத்தில் பிறந்து இறுதி வரைக்குமே பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்ல போகுதோ அதுதான் நமக்கு வழி நடத்தி வைக்கும். செவ்வாயை பற்றி ஒரு சின்ன ஒரு பாயிண்ட்டு. இரண்டு நான்கு ஏழு எட்டு பன்னெண்டில் இருந்தால் செவ்வாய். எந்த ஒரு ஜாதகத்திலையும் செவ்வாய் ஆட்சி பெற்றாலோ உச்சம் பெற்றாலோ நீச்சம் பெற்றாலோ ராகு கேது குரு சனி வளர்பிறை சந்திரன் இவர்கள் பார்வை பெற்றாலோ சேர்வை பெற்றாலோ அந்த செவ்வாயினுடைய அதிகாரம் குறைவுதான். இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.